தீபாவளிக்கு Sweet recipe இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாகவே இருக்கும். Somas தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு மைதா மாவு, உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அடுத்து ஸ்டஃபிங்காக தேங்காய் பூவையுமே லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். மாவை இந்த மாதிரி குட்டி குட்டி பால் சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கிறலாம். அடுத்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு 4 ஏலக்காயை இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்து அதே பாத்திரத்தில் கொஞ்சம் கசகசா பொட்டுக்கடலையை லோ ஃப்ளேம்லேயுமே நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ ஏலக்காயில் உள்ள தோலை எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற கசகசா பொட்டுக்கடலையோட இந்த ஏலக்காய் விதையுமே சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த மிக்ஸை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் பூவோட சேர்த்து அதோட பவுடர் சுகரையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நம்மளுக்கு ஸ்டஃபிங் ரெடி. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் நம்ம ஸ்டஃபிங்கை வச்சு இந்த மாதிரி Somas அச்சில் வச்சு நம்ம மடிச்சு எடுத்தால் நம்மளுக்கு Somas ரெடி. இதை நம்ம மடக்கு பூரின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி எல்லா மடக்கு பூரியுமே நம்ம செஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். அவ்வளோதான். நம்ம லாஸ்ட்டாக ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான Somas ஈஸியாக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற எல்லா சோமாஸையும் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்தவொடனே எடுத்தால் நம்மளுக்கு சூப்பராகவே இருக்கும். சாப்பிடும்போது நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும். இந்த சோமாஸில் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம்னு ஃபுல் மெஷர்மெண்ட் வீடியோவாக நம்ம யூடியூப் சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கிட்ஸ்லேருந்து எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். Thanks for வாட்சிங்.